Hello everyone, this is Dr. Shobana. And information. General English 4th செமஸ்டருக்கான PDF notes எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த PDF நோட்ஸில் யூனிட் 1 to 3 வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன்ஸ்க்கான எஸ்ஏஸ், அப்புறம் ஃபோர்த் யூனிட்ல இருக்கக்கூடிய கிராமர் எக்ஸசைஸ், ஃபிஃப்த் யூனிட்ல இருக்கக்கூடிய காம்ப்ரஹென்ஷன் பேசேஜஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கிறேன். If you want to buy the PDF, you can text to 7200893046 either in WhatsApp or Telegram. So இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த PDF வந்து இதோட விலை பார்த்தீங்கன்னா it is rupees 90. So PDF வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் டெலகிராமும் நீங்கள் பண்ணி இதை வாங்குறதுக்கான முறைகளை தெரிஞ்சுக்கலாம். Thank you and my best wishes. Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற டாபிக் Kabuliwallah பை ரவீந்திரநாத் டகூர். இது ஃபோர்த் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷ்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்க டாபிக். இது யூனிட் 2ல செகண்ட் டாபிக்காக அமைஞ்சிருக்கு. இது ஒரு short story. So before getting into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. So thank you. ஒரு சின்ன ஆத்தர் இன்ட்ரடக்ஷனோடு நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். Rabindranath Tagore was an Indian writer who excelled as a poet, writer, playwright, composer, philosopher, social reformer and painter. So ஒரு பன்முகத்தன்மை கொண்டவரா அவரை பார்க்குறோம். பன்முகத்தன்மை கொண்டவரா, பொயட்டா, ரைட்டரா, பிளே ரைட்னா drama writer, okay, composer, music composer, philosopher, social reformer, சொசைட்டில சில சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்தவர், பெயிண்டர். ஓகே, ஸோ இந்த மாதிரி மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி தான் Rabindranath Tagore. He transform Bengali literature and music as well as Indian art. So இதில் எல்லாத்துலேயும் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் கொண்டு வந்தவர். Tagore authored the poetry of Gitanjali. கீதாஞ்சலின்ற ஒரு பெரிய கவிதை தொகுப்பு எழுதினவர். He earned him the Nobel Prize in Literature in 1913. 1913ல இதுக்காக அவருக்கு நொபேல் பிரைஸ் அவார்டும் கிடைச்சது. He was the first non-European and the first lyricist to receive this honor. பொதுவாக அதுக்கு மொதல் வரைக்கும் 1913 மொதல் வரைக்கும் ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நொபேல் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் 1913க்கு அப்புறம் 1913ல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நான் யூரோப்பியன், அதாவது ரவீந்திரநாத் டகூருக்கு இந்த அவார்ட் வந்து கிடைச்சது, நொபேல் பிரைஸ் கிடைச்சது. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, ஏசியா அந்த ஏஷியன் கான்டினென்ட்கே பெருமை பெற்று தந்தவர் Rabindranath Tagore. Introduction. Kabuliwala is a famous short story of Tagore. So இப்போ இன்னைக்கு நம்ம படிக்க போகிற காபுலிவாலா வந்து ஒரு short story written by Tagore. The story Kabuliwala opens with the narrator introducing his 5-year-old daughter Mini. So before that காபுலிவாலானா என்னன்னு சொல்லிடுறேன். காபூல் அப்படிங்கிறது ஆப்கானோட தலைநகர். ஆப்கான்ற தேசத்தோட தலைநகர் தான் காபூல். காபுலிவாலானா ஹிந்தியில வந்து காபூல் நகரத்தை சேர்ந்தவன்னு அர்த்தம். ஓகே, இது வந்து பெங்கால்ல தான் எழுதப்பட்ட ஒரு கதை. அதுக்கப்புறம் பெங்காலி ஸ்டோரி தான் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததான் the story opens with the narrator introducing his 5-year-old daughter Mini. மினின்ற தன்னோட டாட்டரை அறிமுகப்படுத்தி தான் இந்த கதை வந்து ஆரம்பிக்குது. இந்த கதையை சொல்றவர் நரேட்டர்னு சொல்றோம். நரேட்டர்னா இந்த கதையை சொல்றவரை நரேட்டர்னு சொல்லுவோம். ஸோ ஆத்தர்னு இல்லை, நரேட்டர் தான் கதை சொல்றாரு. She is a lively child who loves to talk and is often scolded by her mother for being so chatty. So இந்த கதையில வரக்கூடிய மினி தான் ஒரு சின்ன பொண்ணு. She is 5 years old. அவங்க அப்பா தான் அவளை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அவளை பத்தி சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, எப்பவும் பேசிட்டே இருப்பாளாம். ஓகே, அவங்க அம்மா கூட ஏன் இப்படி தொண தொணன்னு பேசுறேன்னு திட்டுவாளாம். The narrator, however, finds it unnatural when Mini is quiet. ஆனா நரேட்டரை பொறுத்த வரைக்கும் அவ அமைதியா இருந்தாதான் அவருக்கு வித்தியாசமா தெரியும். ஓகே, அவ பேசிட்டு இருந்தா நார்மலா இருக்க மாதிரி இருக்கும். And enjoys answering all her endless questions. அவர் வந்து தாராளமா அவளோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் வச்சிருப்பாரு நம்ம நரேட்டர். அவர் ஒரு எழுத்தாளரா. Their bond is close and the narrator spends a lot of time with her. அவங்க அப்பா மகளுக்கான அந்த பிணைப்பு வந்து ரொம்பவும் நெருக்கமானது. ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க அப்பாவும் பொண்ணும். நிறைய டைம் வந்து பொண்ணோட செலவழிக்கிறாரு narrator. Mini meets Rahmat. One morning Mini வந்து ரஹமத்தை மீட் பண்றா. ரஹமத் தான் காபுலிவாலா. காபூல் நகரத்தை சேர்ந்த ஒரு வியாபாரி தான் ரஹமத். அவனை தான் காபுலிவாலா காபுலிவாலான்னு அவ கூப்பிடுறா. One morning while the narrator is working on an adventure novel. அவர் வந்து ஒரு ரைட்டர்னு சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு அட்வென்ச்சர் நாவல் எழுதிட்டு இருக்காரு. அன்னைக்கு Mini notices a Kabuliwala named Rahmat outside the window. Kabuliwala ஒருத்தர் வெளியே ஏதோ வித்துட்டு போயிட்டு இருக்கிறாரு பை நிறைய திங்ஸோட. She starts calling to him but becomes frightened when he approaches. இவ கத்துறா, காபுலிவாலா காபுலிவாலான்னு கூப்பிடுறா. ஆனா அவன் பக்கத்துல வந்தோன்னு பயந்துக்கிறா. Thinking his large bags are filled with children instead of goods. ஏன்னா அவளுக்கு பயம், இந்த கதைகள்லாம் சொல்லி பயமுறுத்துவோம் இல்லையா, யாராவது வந்து தூக்கிட்டு போயிருவாங்க. அவன் கிட்ட இருக்க பைகளை பார்த்தோம்னா உள்ள குழந்தைங்களை பிடிச்சு போட்டுட்டு வரான்னு பயந்துக்கிறா Mini. Okay, but a few days later, ஆனாலும் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள வந்துடுது. கொஞ்ச நாள்ல அவ வந்து அவ வாயாடி குழந்தை இல்லையா, அந்த ஆளோட ஃப்ரெண்ட் ஆயிடுறா. A few days later, the narrator finds Mini happily chatting with Rahmat. ஒரு நாள் கொஞ்ச நாள் கழிச்சு நரேட்டர் பாக்குறாரு, ரஹமத்தும் தன்னோட பொண்ணும் ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருக்கதை பாக்குறாரு. She has a pile of raisins and nuts in her lap. பைல்னா இப்படி குவியல், குவியல் ஆஃப் ரைசன்ஸ். ரைசன்ஸ்னா முந்திரி பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ட்ரை கிரேப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அவளோட மடியில ட்ரை கிரேப்ஸும் நிறைய நட்ஸும் வச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரைடு நட்ஸ் எல்லாம் அவளோட மடியில இருக்கு, லேப்ல இருக்கு. The narrator asked Rahmat not to give Mini any more treats and pays him a half rupee. Narrator வந்து ஏன் சார் நீங்க விற்கிறவரை வியாபாரம் பண்றவர் எதுக்கு என் பொண்ணுக்கு இவ்வளவு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ரூபாவும் கொடுக்குறாரு. Mini's mother later scolds her for having the money, but Mini explains that Rahmat gave it to her. அவரே ஒரு வியாபாரி. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த அவ வாங்கின அந்த நட்ஸுக்காக கொடுத்த பணத்தை அவர் திரும்ப அந்த பொண்ணு கையிலேயே கொடுத்துட்டாரு. அவங்க அம்மா அதுக்காக திட்டுற, அந்த பணத்தை ஏன் திரும்ப கொண்டு வந்தனோன்னா Mini explains the Rahmat gave it to her. Rahmat Kabuliwala என்கிட்ட திரும்ப கொடுத்துட்டாரே அப்படின்னு அவ சொல்றா. The narrator defends Mini and learns that Rahmat visits daily to talk with her. So narrator வந்து சரி விடு விடு சின்ன பொண்ணு தானேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தெரிய வருதுன்னா, தினம் வந்து ரஹமத் வந்து தன்னோட பொண்ணுகிட்ட பேசிட்டு போறாரு வியாபாரத்துக்கு வர்றப்பெல்லாம்ன்றதும் தெரிய வருது. They share many jokes, including one about not going to their Sasuriba. Sasuri Bari அப்படின்னு சொன்னா மாமியார் வீடு. ஒரு நாள் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறத நரேட்டர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நரேட்டர் பார்த்துட்டு இருக்கப்போ ரெண்டு பேரும் பேசுறாங்க. அவர் காபூலிவாலா என்ன சொல்றாரு, பொண்ணுகிட்ட வந்து அந்த மினிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ எங்க வேணா போ, ஆனா சசுரிபா வீட்டுக்கு போகாத, மாமியார் வீட்டுக்கு போகாத, அங்க நல்லா வச்சுக்க மாட்டாங்கன்னு ஏதோ சொல்லி விளையாட்டு சொன்னத்தனமா ஏதோ கையை கால ஆட்டி அவர்கிட்ட பேசுறா. அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறா. அவளுக்கு மதர் இன்லா சசுரிபானா யாருன்னே தெரியாது, மாமியார் வீடுனா என்னன்னே தெரியாது. ஆனா அவர் சொல்ற அந்த விதம் வந்து அவளுக்கு ஒரே சிரிப்பா இருக்கு, சிரிக்கிறா. Mini doesn't understand the joke but laughs at Rahmat's playful gestures. Playful gestures, ஜெஸ்டர்ஸ்னா அந்த அசைவுகள், மூவ்மெண்ட்ஸ். ஓகே, அவர் விளையாட்டுத்தனமா அந்த சொல்றதை வந்து பார்த்து அவளோட அவர் வாய்ஸ் எல்லாம் பார்த்து அவர் வந்து அவ சிரிக்கிறா. The narrator and Rahmat. The narrator enjoys listening to Rahmat's stories about Afghanistan and his travels. So Mini கிட்ட கதை சொல்றப்போ சிலப்ப நரேட்டரும் கதை கேட்பாராம். அவர் வந்து என்ன கதையெல்லாம் சொல்வாரு, ஆப்கானிஸ்தான் பத்தி, அவர் சுத்தி வர்ற ஊரெல்லாம் சுத்தி வித்துட்டு இருக்காருல்ல, அதை பத்தி எல்லாம் சொல்வார். அதெல்லாம் கேட்டு அவருக்கு சந்தோஷமா இருக்குமா. ஏன்னா அவருக்கு வந்து எக்ஸ்ப்ளோரிங் the world ரொம்ப பிடிக்கும். எக்ஸ்ப்ளோரிங் the வேர்ல்ட்னா உலகத்துல நிறைய சுத்தி பார்க்கணும்னு ஆசை. ஆனா அவருக்கு முடியறது இல்ல. He is content in his familiar surroundings. சரி போதும், இதுதான் நமக்கு வாய்ப்பு, அதாவது இந்த நமக்கு அமைஞ்ச வாழ்க்கையே அதை வச்சு அவர் கண்டென்ட்டா இருக்காருன்னா சாட்டிஸ்ஃபைடா இருக்காரு. Mini's mother, however, fears the outside world and worries about Rahmat's closeness with Mini. திடீர்னு மினிஸ் மதருக்கு கொஞ்ச நாளா ஒரு பயமெல்லாம் வந்துடுது. என்ன இருந்தாலும் டெய்லி வந்து என் பொண்ணுகிட்ட பேசுறாரு, பயமா இருக்கு, எப்படி அவாய்ட் பண்றதுன்னு தெரியல, என்னன்னா வெளி உலகத்துல என்னென்னவோ சொல்றாங்க. She imagines dangers like kidnapping and wants the narrator to be cautious. இங்க பாருங்க, கிட்னாப் எல்லாம் பண்ணிட்டு போயிடுறாங்க குழந்தைங்கள, அதனால நம்ம காஷியஸா இருக்கணும்னு சொல்றா. Despite her concerns, Rahmat continues to visit and narrator enjoys seeing the bond between Rahmat and Mini. ஆனா நரேட்டர் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் ரஹமத்தும் மினியும் க்ளோஸா தான் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க. நரேட்டர் வந்து அந்த பாண்ட் பார்க்க அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. He enjoy seeing the bond between Rahmat and Mini. Our enjoy தான் பண்றாரு. Rahmat's crime. As Rahmat prepares to return to Afghanistan, he spends his days collecting money from customers. அவர் வந்து கொண்டு வந்த பொருள்லாம் வித்து முடிச்சிட்டாரு ஆப்கான்ல இருந்து. இப்ப வந்து அவர் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்ப போக என்ன பண்றாரு, அந்த ஊர்ல அவர் எங்கெங்கெல்லாம் கொடுத்திருக்காரோ அங்கெல்லாம் என்ன பண்றாரு, பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. எங்க கடன் கொடுத்திருப்பாங்க, மொத்தமா கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. One morning the narrator sees Rahmat being led down in the streets in handcuffs covered in blood. ஒரு நாள் திடீர்னு பாக்குறாரு, நரேட்டர் வந்து ரஹமத்தை வந்து போலீஸ் இழுத்துட்டு போறது பாக்குறாரு. அவர் கையில ஹேண்ட் கஃப் இருக்கு. ஹேண்ட் கஃப்னா விலங்கு மாட்டிருக்காங்க, கையில எல்லாம் ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கு. Rahmat explains that he got into a fight with a customer who refused to pay and ended up stabbing him. அப்போ ரஹமத் சொல்றாரு, ஒன்றும் இல்லை சார், நான் வந்து பணம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு ஆள் வந்து நிறைய நட்ஸ் வாங்கினா பணத்தை திரும்ப தரல, அதனால அவனை நான் குத்திட்டேன், தகராறு முத்தி குத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால என்னை கூப்பிட்டு போறாங்கன்னு. அப்ப மினி வந்து கேக்குறா, அப்ப நீ சசுரிபா வீட்டுக்கு போறியா அப்படின்னு கேக்குறா. அவளுக்கு தெரியாது சசுரிபானா எங்கேயோ ரொம்ப மோசமான ஒரு இடம் போல இருக்கு, அதான் கவலையா போறான்னு சொல்லிட்டு அவ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கா. சசுரிபா வீட்டுக்கு போறியான்னு கேக்குறா. அவரு சிரிக்கிறாரு Rahmat. Mini comes out and innocently asks if Rahmat is going to his Sasuriba, making his Sasuribari, making him smile despite the situation. அதை கேட்டு ரஹமத்துக்கு சிரிப்பு தான் வருது. அந்த சுச்சுவேஷன்லயும் சிரிக்கிறாரு. Rahmat is sent to jail and Mini soon forgets about him as she makes new friends. Mini கொஞ்ச நாள் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் அவ சின்ன வயசு பொண்ணு தானே, மறந்துட்டு வேற ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமா இருக்கா. Mini's wedding. Years pass, நாட்கள் கடந்து போகுது. And the narrator and his wife prepare for Mini's wedding. மினியோட கல்யாணத்துக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. The house is busy with preparations and the narrator isolates himself in study. வீடு ஃபுல்லா கல்யாண வேலைகள் பரபர நடந்துட்டு இருக்கு. நரேட்டர் மட்டும் ஒரு ரூம்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காரு. Rahmat arrives unexpectedly, having been released from jail the day before. அப்ப ரஹமத் வராரு. வந்தோடனே இவருக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்குது, நேத்து தான் ரிலீஸ் ஆனேன் சார்ட்டு வராரு. He asks to see Mini, but the narrator hesitates. அவர் என்ன சொல்றாரு, மினியை பார்க்கணும் சார்னு சொல்றாரு. இப்போ நரேட்டர் ரொம்ப ஹெசிடேட் பண்றாரு, ஐயோ எப்படி மினியை போய் இவரை பார்க்க விடுறதுன்னு. ரிமெம்பரிங் ரஹமத்ஸ் கிரைம், ஏன்னா அவருக்கு ஒரு குற்றவாளி இல்லையா, கத்தியால குத்துனவரு கொஞ்சம் பயமா இருக்கும்ல, பொண்ணை எதுக்கு பார்க்க விடணும்னு நினைக்கிறாரு. Rahmat insists he only came to give Mini some nuts and raisins, the reminder of their friendship. அப்ப ரஹமத் சொல்றாரு, சார் ஒன்னும் இல்லை சார், ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுறேன், இந்த நட்ஸ் ரைசன்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன், நான் அந்த பொண்ணுக்கு ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கேன், அவளுக்கு கிஃப்டா கொண்டு வந்திருக்கேன், கொடுத்துட்டு போறேன்னு சொல்றாரு. He declines payment, explaining that he thought of his own daughter while visiting. அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அவர் பணம் கொடுக்குறாரு, பணமெல்லாம் வேண்டாம், நான் ஊருக்கு போறது போது உங்க பொண்ணை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு, என்னோட டாட்டரை பார்க்க போகணும், அதுக்கு மொதல் உங்க பொண்ணை பார்த்துட்டு போறேனே அப்படின்னு சொல்றாரு. Rahmat shows the narrator a crumpled piece of paper with his daughter Parvati's handprint, which he carries with him during his travels. அப்ப ரஹமத் என்ன சொல்றாருன்னா, என்ன பண்றாருன்னா, அவர் கையில ஒரு கந்தலான ஒரு பேப்பர் இருக்கு. அவர் ஆப்கன்ல இருந்து இங்க இந்த கண்ட்ரிக்கு வர்றதுக்கு முதவே பொண்ணோட கையெழுத்துல ஏதோ ஒரு பேப்பர், அதை தான் ஞாபகமா வச்சிருக்காரு, பொண்ணு ஞாபகமா. ரஹமத்து தன்னோட பொண்ணு ஞாபகமா ஆப்கன்ல இருந்து வந்தப்பே கொண்டு வந்தது. அதை காமிக்கிறார் நரேட்டருக்கு, பாருங்க இது ஒண்ணுதான் அவளோட ஞாபகமா என்கிட்ட இருக்கிறது. அப்போ ஃபாதருக்கு புரியுது, நரேட்டருக்கு புரியுது, பொண்ணு ஞாபகமா தான் மினி மேல அவ்வளவு பாசம் காட்டியிருக்காரு. இப்ப வெளியே வந்தோடனே அதனாலதான் மினியை பார்க்க வந்திருக்காருன்னு தெரியுது. Seeing this, the narrator realizes the shared experiences fathers. அப்போ ஒரு ஒரு அப்பாவோட ஃபீலிங் அவருக்கு வந்து புரியுது, ஷேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் புரியுது. He no longer sees Rahmat as a just a raisin seller but as a parent longing for his child. அப்போ அவருக்கு வந்து இப்போ வந்து ரஹமத்தை ஒரு ரைசன் செல்லரா பார்க்கல, ரைசன்னா சொன்னேன் இல்லையா, ட்ரை கிரேப் செல்லரா மட்டும் பார்க்கல, ஒரு ஃபாதரா longing for the love of his child, பெண் குழந்தையோட பிரியத்திற்கு ஏங்கும் ஒரு தந்தையா தான் அவரால் பார்க்க முடியுது. உடனே நரேட்டர் என்ன பண்றாரு, he calls Mini downstairs, கீழே வாமா அப்படின்னு சொல்லி பொண்ணை, மாடியில் இருக்க பொண்ணை கூப்பிடுறாரு. The reunion. Mini dressed as a bride appears shy and reserved. Mini வர்றா, ஆனா இப்போ வந்து முன்ன மாதிரி டாக்கட்டிவ் எல்லாம் கிடையாது, அவ ஷையா ரிசர்வ்டா வரா. Rahmat tries to joke with her as before, but she blushes and looks away. அவர் என்னவோ சின்ன பிள்ளை மாதிரி நினைச்சிட்டு அவர்கிட்ட பேசுறாரு, ஆனா அவர் சிரிச்சுட்டு ஒரு மாதிரி பிளஷ் பண்ற, வெக்கப்பட்டுட்டு திரும்பிக்கிறா. The narrator feels a deep sadness realizing how much Mini has changed. அவ ஒரு மாதிரி பாராமுகமா இருக்கிறது நரேட்டருக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஐயோ பாரு மினி இவ்வளோ வளர்ந்துட்டா, அந்த ஆளை கண்டுக்க மாட்டாளேன்ற மாதிரி தான் இருக்கு நரேட்டருக்கு. Rahmat also understands that his own daughter must have grown up and changed as well. ரஹமத்துக்கு அது ஒன்றும் வருத்தம் இல்லை, ஏன்னா தன்னோட பொண்ணும் இன்னைக்கு வளர்ந்துருப்பா, இப்படித்தான் இருப்பான்னு அவரா கெஸ் பண்ணிக்கிறாரு. Okay. Conclusion. The narrator gives Rahmat money to return to Afghanistan, saying it will bless Mini's wedding. So கேட்குறப்ப என்ன தெரியுதுன்னா, இப்பதான் ஜெயிலேருந்து வந்திருக்காரு, அவர்கிட்ட பணம் எல்லாம் ஒன்றும் இல்லை, பொருட்களும் இல்லை. ஸோ ஆப்கன் போறது அவருக்கு ரொம்பவே கஷ்டம். உடனே என்ன பண்றாருன்னா, பொண்ணோட கல்யாணத்துக்குன்னு சேர்த்து வச்சிருந்த பணத்துல இருந்து கொஞ்சத்தை எடுத்து நம்ம நரேட்டர் என்ன பண்றாரு, ரஹமத் கையில கொடுத்துட்டுறாரு. நீ போய் ஆப்கன் போய் உன் பொண்ணை பாருன்னு சொல்லி கொடுத்துட்டுறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, அதுதான் மினிக்கு நீ கொடுக்குற வாழ்த்துன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஒரு அப்பாவையும் மகளையும் சேர்த்து வைக்கிறப்போ அந்த சந்தோஷம் என்னோட பொண்ணை வாழ வைக்கும்னு அவர் நினைக்கிறாரு. Though the wedding is less grand because of this expense, the narrator finds joy in helping Rahmat reunite with his daughter. So இந்த பணத்தை கொடுக்கறதுனால வெட்டிங் வந்து கொஞ்சம் கிராண்ட்னஸ், அவர் நினைச்ச மாதிரி கிராண்டா பண்ண முடியாதுதான். ஆனா நரேட்டருக்கு ரொம்ப சந்தோஷம், ரஹமத் வந்து தன்னோட மகளோட சேர்ந்து வாழ போறாருன்னு. He believes the wedding is blessed by a kinder and more gracious light, symbolizing the compassion and connection between two fathers. So அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பணத்தால அவளோட சந்தோஷத்தை வாங்க முடியாது, ஆனா kinder and more gracious light எப்ப கிடைக்குது அப்படின்னு சொன்னா பிளெஸிங்ஸ் கிடைக்குது அவளுக்கு. என்னன்னா ஒரு அப்பா வந்து மகளோட சேர்றப்போ அவரோட மனம் பூரிச்சு போகும் இல்லையா, அந்த சந்தோஷத்தினால இவளோட தன்னோட மகளோட வாழ்க்கையும் நல்லா அமையும் அப்படின்னு, அந்த லைஃப் பிளஸடா அமையும் அப்படின்னு அவர் நம்புறாரு. ஏன்னா அந்த ஃபாதர்ஸோட அந்த ஃபீலிங்ஸ் புரிஞ்சு அவர் அப்படி நினைக்கிறாரு. Okay, so this is the story Kabuliwala, written by Rabindranath Tagore. Hope you understood. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications, and thank you for watching.